வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, நீண்ட நேரமாக உன்னிடத்தில் ஒரு உண்மையைச் சொல்ல இந்த கந்தன் காத்து கொண்டிருக்கின்றேன். இந்த உண்மையை நான் இன்று உன்னிடத்தில் சொல்ல துடிப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. என்னவென்று கேட்டால் என் பிள்ளை நீ பேரானந்தம் கொள்வாய். ஏனென்றால் இன்று இந்த தருணம் உன் வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத ஒரு தருணமாக மாற வேண்டும் என்பது உன் அப்பன் என்னுடைய விருப்பமாக இருக்கின்றது. என் குழந்தையே, அதனால் இன்று நான் சொல்கின்ற விஷயங்களை கவனமாக கேட்டுக்கொள். காரணமில்லாமல் இறைவன் வலியையும் கஷ்டத்தையும் ஒருவருக்கு கொடுக்க மாட்டார். அதையும் மீறி வலியையும் கஷ்டத்தையும் தந்தாலும் உனக்கான நல்ல வழியை காட்டாமல் விட்டுவிட மாட்டார். நம்பிக்கையோடு செயல்படுகின்ற என் பிள்ளையின் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகிறது என்பதனை உறக்கச் சொல்ல உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன். இனி இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கப் போகிறது என்கின்ற ஒரு உண்மையான செய்தியை உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன் உன் அப்பன். இன்று பிரதோஷ நாள். இந்த நாளில் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொண்டு என் அப்பன் சிவனிடத்திலிருந்து உன் வேண்டுதலை நீ நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. சட்டென்று இந்த வாழ்க்கையில் எதுவும் மாறிவிடலாம் என்று நீ யோசித்தது எல்லாமும் இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனதான உண்மைகளை சரிபடுத்தி தரப்போகின்றது. இனி எந்த நொடியிலும் நீ எதிர்பார்த்தது அத்தனையும் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையில் என்று நினைத்து என் குழந்தை நீ வேதனைப்படுவதை எல்லாம் நிறுத்திவிட்டு இனி என்ன நடந்தாலும் இதிலிருந்து உனக்கு பேரதிசயம் நடக்கும் என்பதனை புரிந்து கொள். ஆட்டம் முடிந்ததும் ராஜாவும் சிப்பாயும் ஒரே பெட்டிக்குள் தான் செல்ல வேண்டும். இவ்வளவுதான் வாழ்க்கை. இதனை புரிந்து கொண்டால் நான் மேலே நீ கீழே என்பது போன்ற போராட்டங்கள் எல்லாம் இங்கு இருக்காது. எல்லோரையும் சமமாக பார்த்து எல்லோரையும் நம்மோடு ஒன்றாக சேர்த்து கைகோர்த்து நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கை தருகின்ற அந்த அதிர்ஷ்டம் இனிமையாக இருக்கும். நமக்கு கிடைக்கின்ற சந்தோஷம் நமக்கு உண்மையானதாகவும் உரிமையானதாகவும் இருக்கும். என்ன நடந்து விட்டது என்று எண்ணி கலங்காது. நடந்தது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை தெரிந்து நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருக்க பழகி கொண்டாயானால் அது போதுமல்லவா? இனி எதற்கும் கலங்கி விடாதே.
எப்பேற்பட்ட சூழ்நிலைக்கும் என் பிள்ளை நீ வருந்தி விடாதே. உன்னை சுற்றி நான் வருகின்ற பொழுது உனக்கு பேரதிசயம் நடக்கும். அன்பு மட்டுமே அக்கறை அல்ல, கோபமும் ஒரு விதமான அக்கறைதான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்குள் இருக்கின்ற கோபமும் கூட உன் மனதிற்குள் இருக்கின்ற சிந்தனைகளை எல்லாம் வெளியே எடுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை உறுதி செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று நீ கலங்கி நின்ற காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இனி என்ன நடந்தாலும் அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு பேரதிசயத்தை நீ கண்கூடாக காண வேண்டும் என்று கந்தன் மீண்டும் மீண்டும் இன்று அடித்துச் சொல்கின்றேன். எப்பொழுதுமே தேவையில்லாத சிந்தனைகளை தூக்கி சுமக்காமல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த நிறைய பாடங்களை மனதில் வைத்து கொண்டு அதில் முக்கியமான ஒரு பாடமான யாரையும் எவரையும் எதற்காகவும் நம்பக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, வாழ வேண்டிய வயதில் வசதி இல்லை. வசதி வரும் பொழுது வாழ்க்கை வாழ்வதற்கான வயதை நமக்கு கொடுக்கவில்லை என்று சொல்கின்ற நிலை. எப்பொழுதுமே இதையெல்லாம் நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நேரம் வரும் பொழுது அதனை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக இனி எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உன் வசமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. சட்டென்று இந்த வாழ்க்கை நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க வேண்டும். இனி நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து கலங்காமல் தன் வாழ்க்கை தனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதில் உறுதி கொண்டு அதனை பெற்றுவிட நீ முன்னே வந்து நிற்க வேண்டும். என் குழந்தையே, இதுவரையிலும் நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் சேர்த்து வைத்த சந்தோஷம் உனக்கு நிலையாக கிடைக்க வேண்டும். நீ எந்த சூழ்நிலையிலும் இதையெல்லாம் விட்டுவிடாமல், எந்த நிலையையும் நினைத்து வருந்தாமல் நான் உனக்கு கொடுக்கக்கூடிய உண்மைகளை நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. வேதனை வந்தாலும் சோதனை வந்தாலும் துன்பம் வந்தாலும் இன்பம் வந்தாலும் எதுவென்றாலும் என் பிள்ளை அதனை நீ சரியாக ஏற்றுக்கொண்டால் அது போதும். உனக்கு நடப்பது அத்தனையும் நல்லதாக நடக்கும். உனக்கு வருகின்ற உண்மைகள் அத்தனையும் உனக்கான உண்மை உள்ளதாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னதான் இந்த வாழ்க்கையில் நாம் மிக பெரிய அளவில் துன்பங்களை சந்தித்திருந்தாலும் இப்பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற உண்மைகள் அத்தனையும் நம்மை பேரானந்தப்படுத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
என் பிள்ளை கந்தன் சொல்வது போல இன்று என் அப்பன் சிவபெருமானும் நந்தி தேவரும் உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்துவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லையற்ற சந்தோஷம் உனக்கு எப்பொழுதுமே உறுதியாக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் நீ ஆசைப்பட்டது ஒவ்வொன்றையும் சர்வ நிச்சயமாக நீ முழுமையாக பெற வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கை எத்தனை காலம் நாம் வாழப்போகிறோம் என்று தெரியாத பொழுது அதற்கு இங்கு நடக்கின்ற போராட்டத்தை எல்லாம் பார்த்தோமானால் நம்மால் சில நேரங்களில் இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டுமா என்பது போல தோன்றும். இதையெல்லாம் நம்மால் சகித்து கொள்ளவே முடியாத ஒரு சூழ்நிலை நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும். உன்னுடைய எண்ணம் போல சிரித்து மகிழ்ந்து நீ வாழ்ந்தால் போதும். நிச்சயமாக உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும். உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் சரியாகவே இந்த வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எதையுமே மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழ கற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் அத்தனையையும் எதிர்கொண்டு நாம் நிச்சயமாக நல்லபடியாக வாழ்ந்தாக வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு இருந்தாயானால் நீ சட்டென்று இந்த வாழ்க்கையை உன் வசமாக மாற்றி விடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடந்து முடிந்தது எல்லாம் உனக்கு முடிந்ததாக உன் வாழ்க்கையில் நீ இழந்ததாகவே இருக்கட்டும். இனி பெறக்கூடிய விஷயங்களை நாம் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். இனி நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை நாம் நல்லபடியாக உண்மையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்துவிட்டால் அது போதும். எத்தனை முறை இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் என் குழந்தை, இதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து புரிந்து அதற்கு ஏற்றது போல மனமகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலே போதுமல்லவா? சரியான நேரம் உனக்கு வந்துவிட்டது என்றுதான் இந்த கந்தன் உனக்கு சொல்கின்றேன். உனக்கான நல்ல நேரம் வாய்த்து விட்டது என்றுதான் உன் அப்பன் உனக்கு சொல்கின்றேன். இனி எதற்கும் கலங்காமல் நின்று கொண்டிரு. இனி எதற்கும் என் பிள்ளை வருந்தாமல் முன்னேறிச் செல். நீ கைப்பிடித்து அழைத்துச் செல்வது உன் அப்பன் என்னை அல்லவா? வேறு எதற்காகவும் என் குழந்தை நிச்சயமாக நீ கலங்க வேண்டாம். முன்னின்று உனக்கு வெற்றியை நான் கொடுக்கப் போகின்றேன். இந்த உண்மைகள் எல்லாமும் உனக்கு சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இனி அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றத்தை உறுதிப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
கந்தனின் வேலும் மயிலும் உனக்கு எப்பொழுதும் உறுதுணையாக நிற்பதை புரிந்து கொண்டு இந்த நாளை நீ நல்லபடியாக தொடங்கு. இனி எல்லாமுமாக உனக்கு நான் அத்தனையையும் கற்றுக் கொடுக்க துணிந்து நிற்கின்ற இந்த நேரம், இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அவை அத்தனையிலும் இருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ நிச்சயமாக நிறைவாக மீட்டுவிட துணிந்து விட்டால் அது போதும். வாழ்க்கை நல்ல பதிலையும் கொடுக்கும், நல்ல வாய்ப்புகளையும் கொடுக்கும். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.